வணக்கம். Tamil amma syllabus. இந்தியாவில் ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்றதுல போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள் பார்த்தோம். அடுத்ததாக பார்க்க போகிறது பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். கிபி 1664இல் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குறாங்க. அந்த வணிக கம்பெனியை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா அந்த நாட்டின் இளவரசர் 14ஆம் லூயி, பிரான்ஸ் நாட்டின் இளவரசர். அவருக்கு துணையாக இருந்த நிதியமைச்சருடைய பெயர் கால்பர்ட். இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி உருவாகிறதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்காங்க. 1667இல் இந்தியாவுக்கு பிரான்காய்ஸ் கரோன் அப்படின்ற ஒருத்தர் வணிக குழுவுக்கு தூதுவராக வராரு. அப்படி தூதுவராக வந்த கரோன் சூரத்தில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து 1669இல் மார்கரா அப்படின்ற இன்னொருத்தர் வந்து கோல்கொண்டா சுல்தானினுடைய அனுமதியை வாங்கி இரண்டாம் வணிக மையத்தை எங்கே உருவாக்குறாருன்னா மசூலிப்பட்டினத்தில் உருவாக்குறாரு. பிரெஞ்சுக்காரர்களினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா வாணிப மையங்களை அதிகமாக உருவாக்குறது, வாணிபத்தை செல்வாக்கோட நடத்துறது அப்படின்றதுனால. 1672இல் சாந்தோம் அப்படின்ற பகுதியை பிடிக்கிறாங்க. ஆனால் அதை ஒரு 2 வருஷத்துலேயே இழந்துடுறாங்க, கிபி 1674லேயே. அதுக்கப்புறம் 1673இல் பீஜப்பூர் சுல்தான் ஷேர்கான் லோடி அவரோட ஆட்சி நடக்குது. அந்த டைமில் அவர்கிட்ட இருந்து பாண்டிச்சேரியை வாங்கி அதில் குடியேற்றம் அப்படின்றது நடக்குது. இன்றைக்கி வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரி இந்தியாவினுடைய ஒரு பகுதியா அப்படின்றதுல நமக்கு நிறைய தடுமாற்றங்கள் நடக்கும். அதற்கு முக்கியமான காரணம் இந்த பிரெஞ்சுக்காரர்களின் வருகை அப்படின்னே சொல்லலாம். இப்போ கல்கத்தாவில் பாண்டிச்சேரி செயின்ட்ஸ் லூயிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டையை கட்டுறாங்க. ஃப்ரான்காப்ஸ், செயிட்ஸ்கான் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சந்திரநாகூர் அப்படின்ற ஒரு நகரத்தையே நிர்மாணிக்கிறாங்க. நிர்மாணிக்கிறது அப்படின்னா உருவாக்குறது. அதுக்கப்புறம் 1742இல் டியூப்ளே அப்படின்றவர் வராரு. அவருக்கு அப்புறம் டுமாஸ் அப்படின்றவர் ஆளுநராக வராரு. மராட்டிய மன்னன் சிவாஜி அவரால் நிறைய பிரச்சனைகள் வந்து எங்கே வருது அப்படின்னா பிரெஞ்சு பகுதியில் வருது, அதாவது புதுச்சேரியில் வருது. இருந்தாலும் வந்து அது எல்லாத்தையும் தாண்டி அந்த பகுதியை ஒரு மிகப்பெரிய கோட்டைக்கான பாதுகாப்புக்கான இடமாக வந்து மாற்றினாங்க. அதே மாதிரி இவங்க வேறு எந்த இடங்கள்ல தான் வாணிப மையம் உருவாக்குனாங்க அப்படின்னா மாகி, காரைக்கால், பாலசோர், காசிம் பஜார் இந்த இடங்கள்லாம் உருவாக்குனாங்க. இவங்களில் வந்து டச்சுக்காரர்களோட இவங்களுக்கு மோதல் அப்படின்றது நடந்தது. புதுச்சேரியில் வந்து மார்ட்டின் அவர் வந்து ஆளுநராக இருந்தப்போ தான் நிறைய விதமான வலிமை அப்படின்றது பிரெஞ்சுக்காரர்களுக்கு கிடைத்தது. அவங்க அப்புறம் வந்தவங்க வந்து டியூப்ளே. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆங்கிலேயர்களோட அவருக்கு மோதல் உருவாகுது. இந்த ஆங்கிலேயர்களோட ஏற்பட்ட மோதலின் விளைவாக உருவானது தான் இந்த கர்நாடக போர்கள். கர்நாடக போர்கள் இந்திய வரலாற்றிலேயே முக்கியமான போர்களாக இருந்தது. இறுதியில் ஆங்கிலேயர்கள் கிட்ட தோற்று இங்கிருந்து பிரெஞ்சுக்காரர்கள் வெளியேறிடுறாங்க. நன்றி.